Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
வணக்கம் Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணே, நல்லா இருக்கிறேன், சுகமா இருக்கிறேன், தடிமன் காய்ச்சல்களோட இருக்கிறேன். ஓகே
இப்ப எல்லாருக்குமே தடிமன் காய்ச்சல் தானே, மழையில நனைஞ்சா அந்த பிரச்சனை வரும்.
ஓகே, மழையில நனைகிறேன்னு சொல்லி சொன்னா சும்மா மழையா பெய்யுது, குடையையும் தூக்கி கொண்டு கொஞ்சம் மண்டா பரசூட்ல போன மாதிரி போயிருப்பான் நேற்று.
ஆஹா, ஆமா, குடையில அப்படியே ரெண்டா காத்து அப்படியே தூக்கிட்டு போயிடும்.
அப்படி மழை அப்படி காத்தன்னா கொழும்பு தப்பிச்சிட்டு அப்படின்னு சொல்லி 2-3 நாள் கதைச்சிருந்தானே, அது இல்லை, அப்படியெல்லாம் வாய்ப்பில்லை.
ம் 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 நேற்று கொஞ்சம் மழை தானே என்ன?
கொழும்புல இருக்கிறதான் அட்டூழியம் அநியாயங்கள் நிறைய செய்திருக்கிறபடினால எங்களை போட்டு வாட்டுகிறது என்ற மாதிரி இருக்கு நிலைமை.
ம் <laughs> சரி சரி சரி.
மழை காரணமாக காலநிலை சீர்கேடு காரணமாக எல்லாரும் கவனமா இருங்கன்னு சொல்லி Thangamani ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன். சரியோ?
ம் ம் ம்
ஒருவன் பத்திரிகை என்ன, தாளமுக்கம் பெங்கால் சூறாவளியானது தமிழகம் நோக்கி நகர்வு, கரையோரங்களில் இன்றும் நாளையும் கடும் தாக்கம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுதுன.
ம் ம் அந்த கிழக்கு மாகாண பக்கம், யாழ்ப்பாண பக்கம் எல்லாம் அவதானமாக இருக்க வேண்டும்.
எனவே கவனமாக இருந்து கொள்ளுங்கோ மக்களே.
காரணம் அந்த பக்கத்தால தான் சூறாவளி கரையை கடக்குது.
நகர்ந்து கொண்டிருக்கிறது.
இப்ப இந்திய மக்கள் அல்லது சென்னை வாழ் மக்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டும். எங்களுடைய நாட்டில் இப்படி ஏதாவது அனர்த்தம் நடக்கிறதுன்னு சொன்னா பாதிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். சென்னையில அங்கே இந்தியா பக்கம் வந்து அதிகமாக இருக்கும். எனவே அவர்கள் முற்கூட்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியமானது.
ஓகே, அடிக்கிற புயல்ல இலங்கையில 5 பேரை தூக்கினால் India ல 50,000 பேரை தூக்கிடும்.
ம் ம் என்ற சரிவு கூட, பிரச்சனைகள் கூட, எனவே பார்த்து நடந்து கொள்ளுங்க.
அதனால கவனமா இருங்க. வடக்கு மாகாணத்தில் 49,000 பேர் பாதிப்பு என்ற செய்தி, 10 மாவட்டங்களில் மண் சரிவு அபாயம் என்ற செய்தி, காப்போத்த உயர்தர பரீட்சை ஒத்திவைப்பு, அம்பாறை மாவட்டம் வரலாறு காணாத வெள்ளம், சுமார் 15,000 பேர் பாதிப்பாம்.
ம் ம் ம்
பாதுகாப்பு கவுன்சிலில் ஆராய்ந்து வடக்கில் காணிகள் விடுவிப்பு, பாதுகாப்பு அமைச்சுக்கு அச்சுறுத்தல் என்றால் ஆவணங்கள் சமர்ப்பியுங்கள் என்று சொல்லி இன்னொரு செய்தி. மலையகத்தில் பெரும் பாதிப்பு, நுவரெலியா பதுளை மாவட்டங்களில் மக்கள் அவதி. இலங்கையில் அதானி குழுமத்தின் முதலீடுகள் சாத்தியமா? தீவிர பரிசீலனையில் அரசாங்கம்.
ம்
இந்திய பயணத்தின் பின்னர் சீனா செல்லும் ஜனாதிபதி உயிரிழந்தோரை நினைவு கூர்வதை தடுக்க அரசாங்கத்திற்கு அனுமதி இல்லை என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம் ம் ம்
இந்த மாதிரி அறிக்கையில் விடாதீங்க, அரசாங்கமே சொல்லிட்டு உயிரிழந்தாக்களை நினைவு கூறலாம்.
ஓம் ஓம்.
ஆனா இந்தந்த சிக்கல்கள் இருக்கு, சட்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்க நடந்து கொள்ளணும்.
ம் ம்
இந்த மாதிரி சொல்லி இருக்கும் போது பிறகு அரசாங்கம் அப்படி சொல்லக்கூடாது இப்படி செய்யக்கூடாது என்று சொல்லி கிரந்தி கதைச்சு கொண்டு வராதீங்க.
இப்போ இந்த ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
ஒன்றுமில்லாம போயிடும், உங்களுக்கும் இல்லை எங்களுக்கும் இல்லைன்ற மாதிரி போயிடும்.
ம்
விட்டிருக்கிற அளவுக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கிற அளவுக்கு அதை செய்து கொள்ளுங்க. மக்கள் குழப்பற இல்லை தானே, அது வழியே அரசியல் செய்யறது மக்களுகளை வச்சு அரசியல் செய்யற கண்ட ஒரு 4-5 தெரியுமല്ലോ, அதுகள் தான் இப்படியான கதைகளை கட்சி கொடுக்கிறது.
சரி. ஆமாம் ஆமாம். ம் தங்களை அந்த டாக் ஆஃப் the டவுனாக மாற்ற வேண்டும் என்றதுக்காகவே சில வேலைகளை பண்ணுவாங்க.
ஓ, சோசியல் மீடியா பைத்தியங்கள் என்று சொல்லி மக்கள் இப்ப சொல்லிக்கணும்.
ம் ம் சரி.
அந்த மாதிரி ஆட்கள் செய்யற வேலை தான் இந்த வேலைகள். அதனால கவனமா இருந்து கொள்ளுங்க, சரியா?
ம் ம் Heavy warning.
அடிச்சு உடைச்சு போடும் ஜனம்.
ம் ம்
ஓகே, தமிழன் பத்திரிகை என்ன சொல்லுதுன்றான், சீரற்ற காலநிலையால் மாணவர்கள் பாதிப்பு, உயர்தர பரீட்சை ஒத்திவைப்பு, டிசம்பர் மீள நடத்த தீர்மானம்.
ம்
21, 22, 23 இந்த 3 நாள்லையும் வந்து இப்ப தடைப்படுகிற பரீட்சைகள் நடக்கும்.
ம் ஓகே.
அரசு இல்லங்களை மீளளிக்காத 20 பேர் என்று சொல்லி ஒரு செய்தி. இது பெரிய கேஸா போய் கொண்டிருக்கு. அந்த வீட்டை விட்டு எழும்ப மனசு இல்ல போல.
ம் இல்லை, மனசு இல்லைன்னா என்ன சிக்கலோ தெரியல, புது வீடு கிடைக்கலையோ இல்லைன்னா ஏன் ஃப்ரீயா?
ஏன் புது வீடு கிடைக்கலண்டா கொடுத்த வீட்டை தாங்கோன்னு சொன்னதுக்கு பிறகு புது வீடு கிடைக்கலன்னா வாடகை வீட்லயாவது போய் இருங்கோ.
ஆமா, இனி ஃப்ரீயா கிடைச்ச வீடை ஏன் விட்டு கொடுப்பேன், கொஞ்ச நாள் இருந்துட்டு.
மரியாதை இல்லாத வேலைகள் தானே இதெல்லாம்.
அதுதானே.
ஓகே, நீதிமன்றத்தில் ஆஜராக அர்ஜுனவுக்கு உத்தரவு என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
இயற்கை அனர்த்தத்தால் இயல்பு நிலை ஸ்தம்பிதம்.
ம்
11 மாவட்டங்களில் 55,561 பேர் பாதிப்பு. இது நேற்று வரைக்கும். அல்ல, சட்டவிரோத நினைவேந்தலுக்கு அனுமதி அளிக்க முடியாது அரசாங்கம் திட்டவட்டம்.
ம் ம்
அது சரி, அர்ஜுனா எம்பி மீது நீதிமன்றம் பிடியாணை என்று சொல்லி ஒரு செய்தி என்ன?
ஓகே.
அது ஒரு ஏற்கனவே வாகனத்தில் இடிச்ச ஒரு கேஸும் இருக்கான்.
ம் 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 ஆ ஆனால் அதுக்காகத்தான் அவர் பிடியாணை பிடிக்க இது எல்லாரும் நினைக்கிறது.
பரவாயில்ல, ஆள் சும்மா ஒன்று ரெண்டு கேஸுக்குரியல்ல பிடியாணை சோசியல் மீடியாவுக்கு இல்ல,
இப்போ அண்மையில் பாராளுமன்றத்தில் நடந்த பிரச்சனைக்குன்னு சொல்லி மக்கள் பேசுகிறாங்க. ஆனால் அது இல்லை, இது ஏற்கனவே நடந்த ஒரு வழக்குக்கு அவர் ஆஜராகாதனால அவருக்கு இப்பொழுது பிடியாணை கொடுக்கப்பட்டிருக்கு.
அது இல்ல இல்ல அது இருக்குது, அது கொஞ்சம் லேட்டா வரும்.
ம் லேட் ஆகும்.
இது வேற பிரச்சனை.
இது முதலாவது பிரச்சனை, அது ரெண்டாவது பிரச்சனை. ஓகே.
பட்ஜெட்டுக்கு பின்னர் அடுத்த தவணை கடன் எதிர்பார்ப்பை வெளியிட்டார் அமைச்சர், பிரதி அமைச்சர் அனில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் கட்சி தலைவர்கள் ஆராய்வு என்ற ஒரு செய்தியோடு அதானி திட்டங்கள் அரசால் மீளாய்வாம். பிரபாகரனின் 70வது பிறந்த நாளில் யாழில் கேக் வெட்டி கொண்டாட்டம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு குடும்பமோ அக்களோ என்னவோ செய்து செய்யணும், என்னவோ செய்யுங்க தெரியா?
ம் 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 சரி.
சரியா?
ம்
அடுத்த கட்டம் தினகரன் பத்திரிகை என்ன சொல்லுதென்றால், இன மத ரீதியில் அமைச்சரவை உருவாக்கப்படவில்லை, திறமை மிக்கவர்களை தெரிவாகியுள்ளார்கள்.
ம் ம்
ஒரு செய்தி. நாட்டில் சீரற்ற காலநிலை, ஏலவல் பரீட்சைகள் ஒத்திவைப்பு.
ம்
கடும் மழை, சீரற்ற காலநிலை, இயற்கை அனர்த்தங்களால் ஒருவர் பலி, 77,670 பேர் பாதிப்பு. வங்காள விரிகுடா தாழமுக்கம், ஃபெங்கல் சூறாவளியாக உருவெடுக்கும் அபாயம்.
ஆனால் இந்த முறை இந்த சூறாவளி கொஞ்சம் அதிக பாதிப்பை ஏற்படுத்துமாம் என்று தான் சொல்லப்படுகிறது. எனவே கூடுதல் அவதானத்தோடு செயற்பட்டுக் கொள்ளுங்க.
ஓகே, மலையகத்தில் நீரில் மூழ்கிய மரக்கறி தோட்டங்களாம் என்ன பாவம் உள்ளதே அந்த சனங்களுக்கு சரியான கஷ்டமும் பிரச்சனையும்.
ம் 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 ம்
அதுக்குள்ள அந்த மழை வேற போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுது.
ம் ம்
அரச இலக்கிய விருது விழா ஜனாதிபதி தலைமையில் இன்று அலரி மாளிகையில் இடம்பெற போகுதாம். என்ன இந்த ரேடியோக்களுக்கும் விருது விழா ஒன்று நடத்தினவே தானே ஒரு காலத்துல, அதுவும் நடக்க போதா இல்லாட்டி நடக்குமா?
ம் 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 ம். இப்போ இலக்கிய விழா தான் இப்போ நடக்குது.
ஓ,
அடுத்த ஊடக அல்லது வானொலி விழா கொஞ்ச நாளாக நடக்கும்.
அற்புதம் அற்புதம்.
சரி.
Thangamani க்கு விருது அறிவியலோ தரையிலன்னா நான் கதைப்பேன்.
ஓ, உங்களுக்கு இல்லாதா?
ஜனாதிபதி அனுர அடுத்த மாதம் India விஜயம், சீனாவுக்கு வருமாறும் அழைப்பாம்.
ம் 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 ம்
ரஷ்ய ராணுவத்தில் பலவந்தமாக இணைக்கப்பட்ட யாழ் இளைஞர்கள் மீட்டுத் தருமாறு உறவினர்கள் அரசிடம் கோரிக்கை.
ம்
அனுப்பேக்கள அரசாங்கத்துக்கு தெரியாம ஒளிச்சு களவா அனுப்பி விட்டுறது.
ம்.
அங்க போய் மாட்டினோன்னு
பிரச்சனை வந்து காலில் விழுறது. ம்
எங்கட ஆக்களோட வழக்கமோ வழக்கம், பாவம் தான்.
ம். சரி, ஓகே.
இருந்தாலும் என்ன செய்ய, அதான் எல்லாம் சரியா செய்யணும்னு சொல்றது.
ம் ம் ம்
தடை செய்யப்பட்ட அமைப்பை நினைவு கூறுவது வேறு, உயிரிழந்த உறவுகளை நினைவு கூற அரசு ஒருபோதும் தடையாக இருக்காது.
ம்
இதை தெளிவாக சொல்லிவிட்டார் நலிந்த ஜெயதிஸ்ஸ அமைச்சரவை பேச்சாளர்.
ம். சரி.
தினக்குரல் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா, நகரம் வேகம் மந்தமான நிலையில் வடக்கை நெருங்கியது பெங்கால் புயல்.
ம் ம்
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேர்.
ம் ம்
வடக்கு கிழக்கு மக்களுக்கு இன்று மிக முக்கியமான நாள். இடிமின்னல் ஆபத்தும் அதிகம் என்று எச்சரிக்கை.
ம்
கொட்டும் மழை புயல் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் தமிழினம் எழுச்சி கோலம்.
ம்
மாலை 6:07க்கு பொதுச்சுடர் ஏற்றப்படும் வடக்கு கிழக்கில் இன்று மாவீரர் நாள்.
ம் ம்.
இந்த செய்தியும் வந்திருக்கன.
சரி.
வடிவான போட்டோ எல்லாம் போட்டிருக்கிறேன்.
ம்
மட்டக்களப்பில் பெரும் வெள்ளப்பெருக்கு, பல குளங்களின் வான்கதவுகள் திறப்பு, தாம்போதியை கடக்க முயன்றவரை காணவில்லை.
ம்.
அச்சோ, நேற்று டிராக்டரோட இழுத்து கொண்டு போயிருக்கு வெள்ளம்.
ஓ ஓ ஓ.
டிராக்டர் எவ்வளவு பெரிய பாரமான பொருள், அந்த டிராக்டரோட 9 பேர் இழுத்துருக்குன்னு சொல்லி சொன்னா சும்மா புயல் இல்ல, புயல் இல்ல, இல்ல வெள்ளம் இல்ல.
ம். சும்மா போயிடல, சும்மா வெள்ளமும் இல்லை. ம்
ஓ, அதனால கவனமா இருந்து கொள்ளுங்க. நான் பெரிய குண்டுதானே, என்ன இழுக்காது தானே என்றா இல்ல, இழுத்திரும்.
ம். உருண்டு போக வேண்டியதான்.
ஓகே,
அதாவது வெள்ளமும் ஒரு பக்கமோட அதே பக்கத்துக்கு புயலும் வீசினா ரெண்டும் சேர்த்து இயற்கை இழுத்துட்டு போயிடும்.
அருமையா இருக்கும். இயற்கை இப்படித்தான் எங்களை வாட்டும் என்று சொல்லி இப்பப்ப அப்பப்ப காட்டும்.
ம் ம் ம்
ஓகே, மட்டக்களப்பில் இரு இடங்களில் மினி சூறாவளி, தேவாலயம் வீடுகள் சேதமாம். என்ன இந்த பெரிய சூறாவளி பெங்காலுக்கு நடுவில், பெங்கால் இல்ல பெங்காலுக்கு நடுவில் இந்த மினி சூறாவளிகள் வேற, நாங்களும் இருக்கிறோம்னு சொல்லி வந்து வந்து காட்டிட்டு போகுது போல.
ம் ம் ம்.
ஓகே, ஊழியர் சேமலாப நிதியத்தில் உள்ள 3.9 ட்ரில்லியன் ரூபாவுக்கு பெரும் ஆபத்து வரலாம். யாரும் திருட போயிடுமோ தெரியா.
ஆ,
ஓகே, புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் ஜனாதிபதி இரட்டை நிலைப்பாடு சரத் வீரசேகர சொல்லியிருக்கிறார்.
அவரை நீ சும்மா தெரியும் தானே. ம்.
எல்லாம் ஏதாவது கதைக்கோணும் என்று சொல்லி
அவரை மக்கள் வீட்டில் இருக்க சொல்லி சொன்னாலும் இருக்கிறார் இல்லை.
கேட்குதுகள் இல்ல.
ம்
வயலுக்கு சென்று வெளியேற முடியாமல் வெள்ளத்தில் சிக்குண்ட 7 விவசாயிகள் படகுகள் ஹெலியில் மீட்க முடியாத நிலையாம். என்ன இது எங்கண்டா மட்டக்களப்பு, புல்லுமலை, தம்பட்டி மற்றும் மாவடியோடை வண்ணாத்தியாறு பகுதிகளில் இந்த வயல் வேளாண்மைக்கு போனாக்கள் வந்து 7 பேர் சிக்கியிருக்கணுமா.
ம் ம் ம்.
பாவம் என்ன பாருங்க, என்ன விவசாயம் செய்து தோட்ட
வயல் நிலம் சதுர்ப்பு நிலமா இருக்கும் என்ன?
அதை விட வெள்ளம் கூடி இருக்கும். எங்கேயும் மரங்கள்ல தான் இருப்பினம்.
ஓ ஓ ஓ.
இப்ப வரையில்லாத பிரச்சனையா இருக்குது போல.
ம் ம் ம்.
ஹெலிய கொண்டு போய் பதிச்சு கயிறுகளை போட்டு இழுக்கிற அளவுக்கு ராணுவ பயிற்சி எடுத்தாக்கள் இல்லை தானே, சாதாரண சனம்.
<laughs> ம்.
அதனால கொஞ்சம் சிக்கலா இருக்கு போல கிடக்கு. ஆனா கவர்மெண்ட்டுக்கு விஷயம் போனதால எப்படியுமே காப்பாத்தி விடுவார்கள் என்று நினைக்கிறேன்.
ஓ, கயிறுல இழுத்து மேலே தூக்கலாம்னு சொல்லி பார்த்தா கயிறுல வலிக்கு திரும்ப தண்ணிக்க விழுறதுக்கு அந்த மரத்துல நிக்கிறது மேல்.
ஓ பாருங்க, விவசாயம் செய்கிறார்கள் ஓரளவுக்கு சாதாரண வருமானமோடு இருக்கிறார்கள் தான், தோட்டம் செய்கிறார்கள் எல்லாம் வந்துடுறேன்.
ம். ஓ ஓ ஓ ஓ. ம்
அந்த மாதிரி ஆக்களுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் என்று சொல்லிச்சோன்னா எப்படி என்ன?
ம் ம்
வீரகேசரி பத்திரிகை, தாளமுக்கம் என்று கிழக்கில் சூறாவளியாக மாறலாம், சுவர் விழுந்து பெண்ணொருவர் உயிரிழப்பு, வெள்ளத்தில் சிக்கிய நபர் மாயம், பல பகுதிகளிலும் பலத்த பாதிப்புகள், 77,670 பேர் பாதிப்பு, 261 வீடுகள் சேதம், 15 மீன்பிடி படகுகள் சேதம். இது நேற்று இரவு வரைக்குமான தரவுகள்.
ம். அப்டேட். ம்
ஓகே, மட்டக்களப்பு கல்முனை நாவிதன்வெளி பிராந்தியத்தையும் இணைக்கும் கிட்டங்கி தாம்போதி பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாம் போட்டோ போட்டிருக்கணும்.
ம் ம் ம்
அதே மாதிரி இதே வெள்ளத்தில் மூழ்கி இன்னொரு பக்கம் வெள்ளத்தில் மூழ்கி இல்ல, வீதியை உடைஞ்சு போச்சுது.
ம் ஓ
கொழும்புல இருந்து மட்டக்களப்பு போற மன்னம்பட்டிக்கு நினைக்கிறேன். அந்த இடத்துல பாலம் இல்ல, வீதியே உள்ள போயிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அதனால கொழும்பு மட்டக்களப்பு பாதை வந்து தடைப்பட்டு இருக்கிறது.
சரி.
ஜனாதிபதி அனுர டிசம்பர் இறுதியில் இந்தியாவுக்கு விஜயமாவண்ண அர்ஜுனா எம்பியை கைது செய்ய உத்தரவு என்ற செய்தி இருக்கு. கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் வேட்புமனு குறித்து தீர்மானமாம்.
ம்
உயர்தர பரீட்சையை 3 நாட்களுக்கு இடைநிறுத்தம்.
ம்
மாவீரர் தினம் அனுஷ்டிப்பு. பிரபாகரன் பிறந்த தின கொண்டாட்டமும் நடந்திருக்கிறது.
ம் ம்
இவ்வளவு செய்திகளும் வீரகேசரி பத்திரிகையின் முதல் பக்க செய்திகளாக இருக்கிறது.
சரி.
டெய்லி மிரரும் இருக்குது, நான் வாசிக்கல, டைம் இல்லை தானே.
ம் ஓம், டைம் இல்லை.
ஓகே, எனவே அவதானமாக கவனமாக இருந்து கொள்ளுங்கோ. மழை, சூறாவளி, மினி சூறாவளி, வெள்ளம், அனர்த்தம், தொற்று நோய்கள், இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்கிறது. எனவே கவனமாக இருந்து கொள்ளுங்கோ அன்புக்குரிய நண்பர்களே, சொந்தங்களே என்றதை சொல்லிக்கொண்டு தங்கமணி நேரத்துக்கு கிளம்ப போறேன். கொழும்புல மழை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் வீட்டை போய் சேரணும்.
எஸ், எனவே வீட்டை போய் சேருங்க. இல்லைன்னா நாளைக்கு வரும்போது கூடையையும் கொண்டு வாங்க கையோட.
நான் நினைச்சேன் நாளைக்கு வராம போயிருவீங்களேன்னு சொல்ல போறீங்க. வாய் வைக்கப்படா.
<laughs> சரி, அப்புறம் ரொம்ப நன்றி. நாளை சந்திப்போம்.
நன்றி என்ன, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.